ஒரு காலத்தில் இந்திரத்யும்னன் என்ற மன்னன் தன் அரசை நீதியுடனும் பக்தியுடனும் ஆட்சி செய்தான். அவன் ஒரு தீவிர விஷ்ணு பக்தன். ஆனால் காலப்போக்கில் அகந்தை அவன் உள்ளத்தை மூடிவிட்டது. ஒரு நாள் நடக்கும் யாகத்தில் அகத்திய முனிவர் அங்கு வந்தபோது அவரை மரியாதை செய்யக்கூட இந்திரத்யும்னன் மறந்துவிட்டான். முனிவரின் கோபம் தீயாய் எரிந்தது. அகந்தை கொண்டவன், விவேகத்தை இழந்தவன், அடுத்த பிறவியில் யானையாக பிறவாய் என்று சாபம் வழங்கினார். அந்த சாபம் பின்னர் உலகம் அறியவிருந்த கஜேந்திரன் என்ற யானையின் பிறவியாக ஆனது. இந்திரத்யும்னன் முற்பிறவியில் மன்னன் என்பதனால் இந்த பிறவியில் யானை கூட்டத்தின் தலைவனாக பிறந்தான். திரிகூட மலையின் அழகிய உலகில் ரிதுமத் என்ற பசுமையான நிலத்தில் தனது யானை வம்சத்தின் தலைவராக கஜேந்திரன் வாழ்ந்து வந்தான். ஒரு நாள் தாகம் தணிக்க அவன் தனது கூட்டத்துடன் அமைதியான நீர்நிலையை நோக்கிச் சென்றான். ஆனால் அந்த குளத்தில் சாபத்தால் முதலையாக பிறந்த மற்றொரு ஜீவன் மறைந்திருந்தது. கஜேந்திரன் நீரில் இறங்கிய உடனே முதலை அவன் கால்களை பிடித்து கடித்தது. மற்ற யானைகள் காப்பாற்ற முயன்றாலும் முதலையின் பிடி ஒவ்வொரு நொடியும் வலுவடைந்தது. இறுதி நேரம் நெருங்குவதை உணர்ந்த கஜேந்திரன் ஒரு தாமரை மலரை தும்பிக்கையால் பற்றி கொண்டு வானை நோக்கி உயர்த்தி, ஆதி மூலமே சரணாகதி என்று பெருமாளை முழு உள்ளத்துடன் அழைத்தான். அந்த பிரார்த்தனையின் ஒலி வைகுண்டமே அதிரச் செய்தது. உடனே பகவான் விஷ்ணு கருடன் மீது மின்னல் வேகத்தில் பாய்ந்தார். கருடன் மேலே அமர்ந்தபடி தனது திவ்யமான சுதர்சன சக்கரத்தை எடுத்தார். ஒரே சுற்றில் முதலையின் தலையை துண்டித்தார். அந்த நொடி கஜேந்திரன் முதலையின் பிடியிலிருந்து விடுபட்டான். பெருமாள் தனது பக்தனின் துயரை போக்கி கஜேந்திரனுக்கு முக்தி அளித்தார். அதே வேளையில் சாபத்தால் முதலை உருவில் இருந்த அந்த ஜீவனுக்கும் மோட்சம் அருளி உயர்த்தினார். பக்தனையும் சாபமுற்ற ஜீவனையும் இருவரையும் துயரமின்றி உயர்த்தி அருளின் திருவுருவமே இந்த கஜேந்திர மோட்சம் என்று ஆனது.
மறந்து போன பக்தியையும் பரம்பொருளின் ஒளியையும் பறந்து கொண்டு வரும் கோவில் பறவை.